ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது ரொம்ப நாளாகவே நம்ம அப்டேட் கொடுக்க முடியாமல் இருந்தோம். பட் இனிமேல் தொடர்ந்து நான் கொடுக்க போகிறேன். சந்தோஷமான விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடைபெறக்கூடிய India versus Bangladesh first T twenty மேட்சை பற்றி அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா குவாலியர் ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. இந்த ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு வருஷத்துக்கு பிறகு மேட்ச் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மேட்சை பற்றின அதாவது உங்களுடைய இப்போ இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும், அதே போல் இந்த மேட்ச்சில் வந்து யார் ஓப்பனிங் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கருத்துக்களையும். இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பனிங் ஸ்லாட்ஸில் வந்து நம்ம அபிஷேக் சர்மா மட்டும்தான் இருக்கார். ஸோ அவரோட யார் ஓப்பனிங் இறங்க போகிறா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் கொடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் India first T twenty match ஜெயிக்கிறதுக்கு நம்ம எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.